நீங்க யாரும் இதை வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. வீட்டில் பாருங்க, இங்கே வந்து ட்ரை பண்ணாதீங்க. செத்து போகிறான், சாவதான் போறான்னு நினைக்கிறேன். அவன் செத்தா நானும் செத்துருவேன்.
ஏய்
தலைவா, thank you தலைவா, இந்த மாதிரி இடத்துக்கு நான் கூப்பிட்டு வந்ததுக்கு. தலைவா thank you தலைவா, இந்த மாதிரி இடத்துக்கு நான் கூப்பிட்டு வந்ததுக்கு. அதான் ஃபஸ்ட்டு ரைடு எனக்கு. ஃபஸ்ட்டு இப்படி கூப்பிட்டு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு சொல்ல வேண்டிய வார்த்தை வர மாட்டேங்குது, திக்குது. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். நீங்களும் வாங்க, ஃபஸ்ட் டைம் யாருனா ரைட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கல்வராயன் வாங்க, ஓகேவா? நம்ம சிவா 235 கூப்பிட்டு வாங்க. போங்கண்ணா, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்காக தான் நின்று இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து நாகலூர் ஃபால்ஸ் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். இதுதான் வந்து நம்ம வந்து வழிபாதை. இதுக்கப்புறம் வந்து நம்மளால் வந்து பைக் எடுத்துகிட்டு நம்ம போக முடியாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4-வே ஜங்ஷன் மாதிரி தான் இருக்கும். நம்ம இது வந்த பாதை இப்படி ஒரு வே போவோம், இப்படி ஒரு வே போவோம். அது வந்து ஆத்தூர் போகிற வழி. நம்ம வந்து இந்த பக்கம் தான் போக போகிறோம். லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் மரத்தை வந்து நீங்கள் வந்து லேண்ட்மார்க்காக வந்து நீங்கள் வந்து வச்சுங்க, சரிங்களா? நம்ம பைக் வந்து நம்ம இங்கே பார்க் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம இந்த வழியாக போகணும். இந்த வழியாக போனால் தான் நமக்கு வந்து நம்ம வந்து ஃபால்ஸ் வந்து ரீச் பண்ண முடியும். இங்கேயே வந்து எனக்கு ஃபால்ஸோட சத்தம் வந்து எனக்கு கேட்குது. இந்த 4-வே ஜங்ஷன் தான் நமக்கு இப்போ, ஓகேவா? வாங்க போகலாம்.
இங்கே வழித்துணை இல்லாமல் போக முடியாது. ஆளுங்களோட சப்போர்ட் இல்லாமல், அவங்கள கேட்காம மேப் மட்டுமே பார்த்து பார்த்துலாம் போக முடியாது. இதுலலாம் கொஞ்சம் ஆள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம நத்தமொழி ஃபால்ஸ் போனோம் பார்த்தியா, அதெல்லாம் ஆள் நடமாட்டமே இருக்காது. பார்த்துக்கிறியா? இதில் பாரு, எங்கள் ஊர் இருக்கும்.
சுத்தமாக ஆளே கிடையாது.
ஆ ஆ
இல்லை, சுத்தமாக அங்கே ஆளே கிடையாது. பஸ் ஸ்டாண்ட் வழியே கிடையாது.
இதுன்னுங்கிறப்ப நீ ஆளுங்களை கேட்டு கேட்டு வந்துடலாம். அது அப்படி போக முடியாது. இதேமாதிரி போகிறதுன்னு பார்த்தோன்னா ஒரு 3 ஃபால்ஸ் போகலாம்.
இந்த மாதிரி கேட்டு கேட்டு போகிறதா?
3-4 ஃபால்ஸ் கூட போகலாம். அதுக்கப்புறம்லாம் ரொம்ப ரிஸ்க்கு தான் எல்லாம்.
நான் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வர மாதிரி தான் மோஸ்ட்லி சேஃப்டி ஷூ பூட் அந்த மாதிரி சொல்லிட்டு நீங்கள் போட்டேன். என்னோடது வந்து என்ன அறந்துருச்சு, அதனால் வந்து நான் போட்டு வரல. நீங்கள் சப்போஸ் நான் முன்னாடி வர மாதிரி இருந்தால் சேஃப்டி பூட்டு ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி அந்த மாதிரிலாம் போட்டு வாங்க. ஏன்னா மழை பெய்யுது, பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க சரிங்களா? மோஸ்ட்லி நானே இப்போ சேத்துல எப்படி போப்பேன்னு தெரில. பாருங்க கால் எவ்வளோ தூரம் இறங்குது. ஒரு வாட்டர் பூட்டு வந்து வாங்கிக்கோங்க வர மாதிரி இருந்தால். மாட்டிக்கிறா போத்துலாமா? செருப்பேன் செருப்பு அவுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் என்னால் செருப்பு போட முடியாது, ஓரமாக விட்டுருவோம். ஏர்கான் செருப்பா பயமாக வேறு இருக்கு, எங்கே வச்சாலும் திருன்னு போயிடுவாங்களாம் விளம்பரத்தில் பார்த்தேன். நாம போகிறோம் நாகலூர் ஃபால்ஸுக்கு. தண்ணி வந்து செம சில்லுன்னு. இப்போ வந்து நம்ம நாகலூர் ஃபால்ஸில் வந்துட்டோம். ஆனால் இது வந்து ஒரு ஓடை தான் சரியா? இப்போ வந்து நம்ம இருக்க சீனரியே பாருங்க. உங்களுக்கு தூறல் போடுறதுலாம் தெரியுதா சொல்லிட்டு தெரியல. தூறல், ஒரு ஓடை, தண்ணி, சில்னஸ் எல்லாமே செம்மையாக இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் இப்படி ட்ராவல் பண்ணி போனோம்னா நம்ம நீர்வீழ்ச்சிக்கு மேலே இருந்து நம்ம பார்க்கலாம். பட் ஆனால் அது சேஃபாக இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. சேஃபாக இருந்துச்சுன்னா நம்ம அங்கே கிட்ட போய் பார்க்கலாம். அப்படின்னா நம்ம லாங்கில் இருந்து நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம் சரியா? ஏன்னா நமக்கு சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு முக்கியம். இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக வரதுனால நம்ம வந்து கிட்ட போக போகிறோம். தண்ணி அதிகமாக வந்துருந்தா நம்ம இதோட நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிட்டு இருக்கோம் சரியா? இங்கே இருக்கவங்களும் என்ன சொன்ன லோக்கலில் யாரும் கிட்ட போகாதீங்க, ஏன்னா கிட்ட போனால் பாறை வழுக்கும் அப்படி இப்படின்னு இருக்கும். நீங்கள் அதான் கீழே விழுந்து இறக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொஞ்சம் கிட்ட போய் பார்ப்போம் சரியா? போய் பார்க்கலாமா? வாங்க.
ஓகே.
இப்போ வந்து நம்ம ஓடையில் வந்த வழி பார்த்தீங்கன்னா இந்த வழி தான். நீங்கள் ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பார்த்தா உங்களுக்கு தெரியும். கிளைமேட் வந்து செகண்டு செகண்டு நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து சேஞ்ச் ஆகினே இருக்குது. அது பாருங்க கிளைமேட்டு கொஞ்ச நேரம் க்ளவுடாக போகுது, கொஞ்ச நேரம் அந்த மிஸ்டாக போகுது.
கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம அந்த எண்டு தான் வந்து நம்ம நீர்வீழ்ச்சி வந்து கீழே ஊற்றுற இடம். ஆனால் நம்மளால அங்கே போக முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நடுவில் பெரிய பள்ளம் இருக்குது. இப்போ நம்ம நார்மலாக ஒரு ரெய்னி சீசன் இல்லை ஒரு நார்மல் சீசன் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இங்கேருந்து அங்கே ஜம்ப் பண்ணி ஏதாச்சும் ஒன்று போகலாம். ஆனால் இப்போ வந்து ரெய்னி சீசன் ஃபுல்லாக தண்ணி, நம்ம தெரிஞ்ச தெரியாமல கொஞ்சம் காலை எக்ஸ்ட்ரா வச்சாலும் சரி கால் வழுக்கிட்டு போய் நம்ம கீழே விழுந்து நம்ம தலை அடிபட்டு மரணம் தான். இதுக்கான வழி இருக்குது. இது நம்ம மோஸ்ட்லி போக முடிஞ்சுன்னா, இப்போ நம்மளால போக முடிஞ்சுன்னா நம்ம போவோம். அப்படின்னா இதோட நம்ம வந்து வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிப்போம், சரியா? நீங்களும் வந்து யாரும் போகாதீங்க. ரெய்னி சீசன்லாம் மற்ற டைம் வந்து நீங்கள் யாரும் போகாதீங்க, ஓகேவா? இங்கே போக முடிஞ்சால் போவோம், இல்லைன்னா இந்த ஃபால்ஸ் அவ்வளோதான், எங்களால் அதை காட்ட முடியாது, மன்னிச்சுக்கோங்க, சரியா? நான் ட்ரை பண்ணுறேன் இங்கே போக.
ஏய்
தெரியுதுங்களா ஏன் சொல்கிறேன் ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு? இதனால தான் நான் இங்கே ஸ்லிப்பாக பிடிச்சதுனால தப்பிச்சேன், இல்லைன்னா கீழே விழுந்து சாவுதான். எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டோம், அங்கே போவோம். நம்ம அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ வந்து எண்டோ போல பாயிண்ட்டுக்கு வந்து நின்றுட்டோம். ஆக்சுவலாக இங்கேருந்து பார்த்தோம்னா நம்ம நீர்வீழ்ச்சி வந்து கீழே விழுது வந்து நமக்கு வந்து தெரியும். ஆனால் இங்கே மழை பெய்யல இங்கே, அதனால் வந்து நம்ம வீடியோ வந்து இதோட எண்ட் அப் பண்ணிக்கலாம். யாராச்சும் வந்து ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் ரெய்னி சீசன் அப்போ வராதிங்க, ஓகேவா? நம்ம வந்து வீடியோவை இதோட எண்ட் அப் பண்ணிக்கலாம். எல்லோரும் Mathi Thala சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேவா? பாய், லவ் you guys. ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த பக்கம் இருந்தோம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பக்கம் வந்துருக்கோம். ஏன்னா வியூவை பார்த்தான்னு சொல்லிட்டு ஒரு வெறியாயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு கீழே போய் பார்க்குறேன், பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு, சரியா? நீங்கள் யாரும் இதை வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க, வீட்டில் பாருங்க, இங்கே வந்து ட்ரை பண்ணாதீங்க. அது வீடியோ பார்த்து பார்த்து அப்படி தோணுச்சு. நம்ம வந்து ஓரளவுக்கு கொஞ்சமாக வந்து தான் நமக்கு தெரியுது, ஓகேவா? நம்ம போய் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அவர் ட்ரைனிங் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கையில் ஏதாச்சும் பிடிச்சிக்க, வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு உயிரை விட்டுறாதான் சொல்கிறான். நமக்கு உயிர் தான் ஃபஸ்ட்டு ரெஃபரன்ஸ். தெரியுதுங்களா உங்களுக்கு? தண்ணி ஜூமிங்கில் பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ஜூம் பண்ணிட்டேன்னா அதோ லைட்டாக கொஞ்சம் வெள்ளையாக தெரியுது பாருங்க, தெரியுதுங்களா? அவ்வளோ ஹைட் இது. அங்கே ஊற்றும். இப்போ ஃபுல்லாக ஒரே பனியாக இருக்கிறதுனால நமக்கு வந்து தெரியல, சரிங்களா? ஃபால்ஸு ஒரு அருமையான ஃபால்ஸ். எப்படி சொல்கிறேன்னா, நம்ம டாப் வியூவில் இருந்து நம்ம பார்க்கலாம் இதை வந்து. ஏன்னா இப்போ தண்ணி கொஞ்சம் அதிகமாக போகுது, நம்மளால் அதை பண்ண முடியல மழைன்றதுனால. நம்ம அடுத்த வாட்டி பண்ணுவோம். எல்லாம் இந்த குரங்குக்கு நன்றி சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு இதோட சேர்த்தா நம்ம 3 ஃபால்ஸை வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். நம்ம 4வது ஃபால்ஸுக்கு வந்து நம்ம போவோம், சரியா? மழையாக இருந்தா, பனியாக இருந்தா, எதுவாக இருந்தால் நமக்கு என்ன, கூட்டு போக ஆள் இருக்கு, நமக்கு கவலை எதற்கு, சரியா? போகலாமா? அவன் ரிஸ்க் எடுத்து போகிறான், சாவ தான் போகிறான்னு நினைக்கிறேன். அவன் செத்தா நானும் செத்துரும். உயிரை விட்டு இருப்பான் கொஞ்ச நேரத்தில். சேஃப்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சேஃப்டி இல்லைன்னா சொர்க்கம் தான், சரியா? Safety, safety, safety. Good night.